யார் பணம் கொடுத்தது, அவருக்கு அந்த பணம் எப்படி வந்தது, எவ்வளவு கொடுத்தார் என்ற எந்த தகவலும் இல்லாமல் சுரண்டி கொண்டிருந்த பாஜகவிற்கு சம்மட்டி அடி கொடுக்கும் விதமாக தேர்தல் பத்திரத்தை சட்ட விரோதம் என்று அறிவித்துள்ளது உச்சநீதிமன்றம். வெறும் தடை மட்டும் போடாமல் தேர்தல் பத்திரத்தை வாங்குவதை எஸ்பிஐ உடனே நிறுத்த வேண்டும் என்றும், யார் யார் பணம் கொடுத்தார்கள் என்ற பட்டியலையும் எஸ்பிஐ தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், அதை ஒரே மாதத்திற்குள் தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இனி நாடாளுமன்றம் கூட முடியாது என்பதால் தேர்தல் ஆணையர் நியமன தீர்ப்பை எப்படி பாஜக கலைத்ததோ அதே போல இதற்கு பண்ண முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பட்டியல் வெளியானால் பாஜகவிற்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடியை யார் யார் கொடுத்தார்கள், அவர்களுக்கு பாஜக என்னவெல்லாம் கைமாறு செய்தது என்று மிகப்பெரிய பூகம்பமே கிளம்பிவிடும். இதனால் ஆடி போயிருக்கிறது பாஜக. வெறும் தேர்தல் பத்திரம் மட்டுமல்ல, PM cares ஃபண்டையும் இதே போல சட்டவிரோதம் என்று அறிவிக்க வேண்டும் என்று தற்போது பொதுமக்கள் கோரிக்கை வைக்க ஆரம்பித்துள்ளனர். கொரோனா நேரத்தில் மக்களிடமும் நிறுவனங்களிடமும் வசூலித்த பிரதமர் modi அதை அரசு நிறுவனம் இல்லை என்று அறிவித்தார். அந்த நிதி என்ன ஆனது, எதற்கெல்லாம் செலவிடப்பட்டது என்பது மர்மமாகவே இருக்கிறது. PM cares ஃபண்டில் எவ்வளவு வசூலானது, எவ்வளவு செலவு செய்யப்பட்டது, நீதிமன்றத்தில் modi சொன்ன பகீர் வாக்குமூலங்கள் என்ன, ஏன் PM cares சட்டவிரோதம் என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். கொரோனா அலை மிக தீவிரமாக பரவிக்கிட்டு இருந்த அந்த காலத்தில் தான் பிரதமர் modi ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்கிறார். அந்த திட்டத்தின் பெயர் தான் PM cares. அதாவது இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கு இந்த திட்டத்தை அறிவித்த பிரதமர் modi இதன் மூலம் இந்த PM கேர்ஸுக்கு நீங்கள் எல்லாருமே பணம் அனுப்புங்க, அதன் மூலமாக நம்ம கொரோனாவுக்கு எதிராக போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு பண்ணாரு பிரதமர் modi. இந்த PM கேர்ஸில் அனுப்பப்பட்ட அந்த பணம், செலவு செய்யப்பட்ட பணம் என்பது புரியாத புதிராகவே இன்று வரை இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் PM cares ஒரு நிதி மோசடியை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில என்ன சொல்றாருன்னா, PM cares மூலமாக பொதுமக்கள்கிட்ட இருந்து பிரதமர் modi நிதி வாங்கினாரு, ஆனா அந்த நிதியெல்லாம் எதற்காக செலவு செய்யப்பட்டது, அதோடைய கணக்கு வழக்கு எதுவுமே இல்லை, வெறும் பொதுமக்கள்கிட்ட இருந்து மட்டும் இந்த நிதியை வாங்கலை, பொதுத்துறை நிறுவனங்கிட்டிருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை PM cares வந்து வாங்கியிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி என்பது பொதுமக்கள் போட்ட முதலீட்டு பணம். இது வந்து நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கணும். ஆனால் இதன் மூலமாக யார் மேம்பாடு அடைஞ்சாங்க அப்படின்றது இதுவரைக்கும் தெரியலை. இந்த நிதிக்கு கணக்கும் இல்லை, பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட இந்த நிதி எங்கே போனது என்றும் தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் rahul gandhi அவர்கள் தன்னுடைய அறிக்கையில கேள்வியை கேட்டிருக்கிறார். rahul gandhi அவர்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பொதுத்துறை நிறுவனங்கள்லேருந்து அனுப்பதா சொல்றாங்கல்ல, இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை PM cares வாங்கியிருக்கிறார்கள் என்று இந்த விஷயத்தை லீக் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா, பிரபலமான ஊடகமான பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற ஒரு ஊடகம் தான். இந்த ஊடகம் வெளியிட்டுள்ள அந்த முக்கியமான ஃபைல்ஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, PM cares என்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும், அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ஏழு நிறுவனங்கள்கிட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து புள்ளி அஞ்சு கோடி ரூபாயை டொனேஷனாக வாங்கியிருக்கிறாங்க. இதில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு நிறுவனங்கள் இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை பிஎம் கேர்ஸுக்கு டொனேஷனாக அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி டொனேஷன் அனுப்பிய நிறுவனங்கள் என்ன என்னென்னன்றத பட்டியலை நான் வாசிக்கிறேன். அதற்கு முன்னாடி பிஎம் கேர்ஸுக்கு எவ்வளவு பணம் வந்துச்சு, எவ்வளவு பணத்தை அவங்க செலவு செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு பட்டியலை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். பிஎம் கேர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது, அதாவது அது தொடங்கப்பட்ட அந்த வருடத்தில் மட்டும் மூவாயிரத்தி எழுபத்தாறு புள்ளி ஆறு கோடி ரூபாய் நிதியாக அவங்க வந்து பெற்றிருக்கிறாங்க. அதில் செலவு பண்ண தொகை என்பது ரெண்டாயிரத்தி நாற்பத்தொம்பது கோடி மட்டும்தான். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தொன்று கொரோனா காலகட்டம் உச்சத்தில் இருக்குது. அப்போ தான் வந்து யாருமே வெளியே வர முடியல, லாக்டவுன் கம்ப்ளீட்டாக இருக்குது, மக்கள் இஎம்ஐ கூட செலுத்த முடியாமல் கஷ்டப்பட்டிருந்த காலம், ஆக்சிஜன் சிலிண்டர் கூட இல்லை, அப்படி ஒரு தட்டுப்பாடுகள் வந்து மருத்துவமனைகளெல்லாம் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் பிஎம் கேர்ஸுக்கு நிதியாக வந்திருக்கு. இதில் செலவு பண்ண தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு புள்ளி ரெண்டு கோடி தான். நல்லா கவனிங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொரோனா உச்சகட்டத்தில் இருக்குது, ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இல்லை, நிறைய பேர் கொத்து கொத்தாக சாகுறாங்க. வட மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் பத்தலை. உத்தரப்பிரதேச அரசெல்லாம் பார்த்தீங்கன்னா கங்கை நதி ஓரத்தில் கொத்து கொத்தாக மக்களை வந்து எரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கொத்து கொத்தாக மக்கள் இறந்து கொண்டிருக்க அந்த சூழ்நிலையில் ஒரு சிலிண்டர் வாங்கியிருக்கலாம், ஒரு மருத்துவமனைகளை புதுசாக உருவாக்கியிருக்கலாம், என்னென்னமோ செஞ்சுருக்கலாம். அந்த சமயத்தில் பத்தாயிரம் கோடி நிதியாக வந்தும் கூட வெறும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் பிரதமர் modi செலவு பண்ணியிருக்கிறாரு. நல்லா கவனிங்க, கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் modi அப்போ செலவு செய்யாமல் வச்சிருக்கிறாரு இந்த பிஎம் கேர்ஸில். சரி, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷத்தில் ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று புள்ளி ஒம்பது கோடி ரூபாய் பிஎம் கேர்ஸுக்கு ஃபண்டாக வருது. இதில் செலவு பண்ண தொகைன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி பதினாறு புள்ளி மூணு கோடி ரூபாய். இதுலேயும் ஆறாயிரம் கோடி ரூபா கிட்ட செலவு பண்ணவே இல்லை. ஆக மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பிஎம் கேர்ஸுக்கு வந்த நிதி என்பது பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய். இதில் செலவு செய்யப்பட்டது என்பது ஐயாயிரத்தி நானூற்றி பதினாறு கோடி ரூபாய் தான். கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் நிதியை பிரதமர் modi பிஎம் கேர்ஸ்லேருந்து செலவு செய்யவே இல்லை. அது அங்கே தான் இருக்கா இல்லை எங்கே இருக்குது அப்படின்ற கணக்கும் இல்லை. சரி, இப்போ பிஎம் கேர்ஸுக்கு பங்களித்த அந்த ஐம்பத்தி ஏழு நிறுவனங்கள் என்ன, எவ்வளவு கோடி ரூபாய் அவர்கள் டொனேஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஓஎன்ஜிசி முந்நூற்றி எழுபது கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே போல் என்டிபிசி முந்நூற்றி முப்பது கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. பவர் கிரிட் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் ஆயில் இரநூத்தி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. பவர் ஃபினான்ஸ் கார்பரேஷன் இரநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு கோடி ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. இப்படி ஐம்பத்தேழு நிறுவனங்கள் அந்த பட்டியலை காமிக்கிற பாருங்க. இவர்கள் அனைவருமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை பிஎம் கேர்ஸுக்கு டொனேஷனாக கொடுத்துருக்குறாங்க. அதாவது இரநூத்தி நாற்பத்தி ஏழு நிறுவனங்கள் அனுப்பிய அந்த தொகையில ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட மட்டுமே பிரதமர் modi டொனேஷனாக வாங்கியிருக்கிறாரு. சரி, அரசு நிறுவனத்திலிருந்து வாங்கிட்டாரு, கணக்கில்லை, இதெல்லாம் ஒரு விஷயமாங்க. ஏற்கனவே பிரதமர் modi பல்வேறு கணக்கில் காமிச்சது கிடையாது, அதை எந்த பதிலுமே சொல்ல மாட்டார். அதானி குறித்து கேள்வி கேட்டால் கூட அவர்கிட்ட இருந்து பதில் வராது. இது ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கடந்து போகலாம். இதெல்லாம் முக்கியமான ஆதாரம் கிடைச்சிருக்குன்னு நான் சொன்னேன்ல. என்ன ஆதாரம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் டெல்லி ஹைகோர்ட்டில் ஒன்றிய அரசு ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. என்ன மனு அப்படின்னா, PM cares என்பது அரசுக்கு சொந்தமான ஒரு நிறுவனமோ அரசு பராமரிக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டோ அல்ல, அது தனியாரால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டு. எனவே PM cares குறித்து நீங்கள் ஆர்டிஐயில் கேட்டாலோ அல்லது வேறு வழியில் கேட்டாலோ அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை PM கேர்ஸுக்கு கிடையாது அப்படின்ற ஒரு அறிக்கையை டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த வருஷம் ஜனவரி மாதம் தாக்கல் பண்ணியிருக்கு ஒன்றிய அரசு. நல்லா கவனிங்க, கொரோனா காலத்தில் மக்கள் சாகும்போது PM கேர்ஸ்க்கு அனுப்புங்க, நாங்கள் மக்களுக்கு உதவணும் என்று கோடி கோடியாக வாங்கிய பிரதமர் modi, கொரோனாவே முடிஞ்சு போச்சு, கொரோனாவுக்காக வாங்கிய அந்த நிதியை இன்று வரை பிரதமர் modi செலவு செய்யாமே இருந்திருக்கிறார். இதை விட ஒரு உச்சகட்ட கொடுமை என்ன தெரியுமாங்க, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு supreme court ஜட்ஜ்மெண்ட்ல என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, PM cares நிறுவனம் அரசாங்கத்திடமிருந்தோ அரசு நிறுவனத்திடமிருந்தோ அல்லது பட்ஜெட்ரி ஃபண்டு, அதாவது பட்ஜெட்ரி ஃபண்ட்னா என்னன்னா nirmala sitharaman வருஷம் வருஷம் ஒரு பட்ஜெட் உரையை வாசிக்கிறாங்கல்ல, அப்படி உரை வாசிக்கும் போது PM கேர்ஸுக்கு நாங்கள் ஒரு முப்பது கோடி அரசாங்கம் ஒதுக்குது அப்படின்னு பட்ஜெட்டில் கூட PM கேர்ஸுக்கு நிதியை நாங்கள் வாங்க மாட்டோம் என்று சுப்ரீம் கோர்ட்லேயே PM cares சார்பாக ஒன்றிய அரசு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. பட்ஜெட்ரி ஃபண்டில் கூட PM cares நிதியை வாங்காது என்று மிக தெளிவாகவே supreme court ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கு. ஒன்றிய அரசு இந்த தகவலை கொடுத்துருக்குறாங்க. மேலும் PM cares உடைய வெப்சைட்டிலுமே இந்த தகவல் இருக்கு. ஆனால் நல்லா கவனிங்க, அரசிடமோ அரசு பொதுத்துறை நிறுவனமோ பட்ஜெட் மூலமாகவோ நிதியை வாங்க மாட்டோம் என்று சொன்ன பிரதமர் modi PM கேர்ஸுக்கு ஐம்பத்தி ஏழு அரசு பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடியை நிதியை வாங்கியிருக்கிறார். இது மிகப்பெரிய ஊழல். என்னங்க, PM கேர்ஸுக்கு பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து பணம் வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி அந்த பொதுத்துறை நிறுவனங்கள் PM கேர்ஸுக்கு பணமாக கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுதலை. இந்த கேள்விக்கான பதில் தான் சிஎஸ்ஆர், அதாவது கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிஎஸ்ஆர் மூலமாக தான் இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் PM கேர்ஸுக்கு டொனேஷனாக கொடுத்துருக்குறாங்க. சிஎஸ்ஆர்னா என்ன அப்படின்னா, ஐநூறு கோடி மதிப்புள்ள ஒரு நிறுவனம் ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் காமிக்கணும், அஞ்சு கோடி நெட் ப்ராஃபிட் நிகர லாபம் மட்டும் அஞ்சு கோடி ஒரு நிறுவனத்துக்கு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய வருமானத்தில் ரெண்டு சதவீத நிதியை இந்த சிஎஸ்ஆர் மூலமாக சொசைட்டிக்கு, சமூகத்திற்கு தொண்டாற்ற வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சட்டம். இந்த சிஎஸ்ஆர் மூலமாக தான் பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாருமே PM கேர்ஸுக்கு நிதியை கொடுத்துருக்குறாங்க. நல்லா கவனிங்க, PM cares என்பது அரசால நிர்வகிக்கப்படலை, அரசுக்கு சம்பந்தமே இல்லை என்று ஒன்றிய அரசு சொல்லிருச்சு. அந்த PM கேர்ஸுக்கு சிஎஸ்ஆர் மூலமாக இந்த கார்பரேட் நிறுவனங்களும் பொதுத்துறை நிறுவனங்களும் டொனேஷன் கொடுக்கலாம். ஆனால் அரசுக்கு சொந்தமான சிஎம் ரிலீஃப் ஃபண்ட் இருக்குல்ல, முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதின்னு இருக்குல்ல, அந்த நிதிக்கு இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக பணம் போட முடியாது. இது மட்டுமா, பிஎம் கேர்ஸுக்கு நீங்கள் பணம் போட்டீங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதம் வரி விலக்கு இருக்கு. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும் மதர் தெரசா இந்தியாவில் மக்களுக்கு எவ்வளோ பெரிய சேவைகள்லாம் செஞ்சாங்க அப்படின்றது. அப்படி மதர் தெரசா இந்தியாவில் உருவாக்கிய அந்த ட்ரஸ்ட்டு ஃபாரின்லேருந்து பணம் வாங்கக்கூடாது, முறைகேடாக இவங்க நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை foreign currency regulation act F C R A அப்படின்ற சட்டம் மூலமாக மதர் தெரசாவுடைய தொண்டு நிறுவனம் ஃபாரின்லேருந்து டொனேஷன் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டது இந்த ஒன்றிய அரசு. ஆனால் இந்த சட்டம் வந்து பிஎம் கேர்ஸுக்கு விதிவிலக்கு இருக்குது. பிஎம் கேர்ஸுக்கு நீங்கள் ஃபாரின்லேருந்து கூட டொனேஷன் அனுப்பலாம். எப்படியெல்லாம் பாருங்கள், சட்டத்தை திருத்தி பிஎம் கேர்ஸுக்கு நிதி வாங்கியிருக்காங்க பாருங்கள். சரி, PM cares அரசுக்கு சொந்தமானதும் இல்லை, அரசு நிர்வாகம் பண்ணலாம். அப்போ பிஎம் கேர்ஸுக்கு யார் தாங்க பொறுப்பு அப்படின்ற கேள்விக்கு பதிலாக பிஎம் கேர்ஸுடைய சேர்மனாக பிரதமர் modi இருக்கிறார். மூணு ட்ரஸ்டிகள் இருக்காங்க. டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் இருக்கார், home minister Amit Shah, finance minister Nirmala Sitharaman. இவங்க மூணு பேர் ட்ரஸ்டியாக இருக்காங்க. அது போக ரத்தன் டாட்டா உள்ளிட்டவர்களும் ட்ரஸ்டியாக இதில் இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் மட்டும்தான் இந்த நிதியை நிர்வாகம் செய்வது. அரசுக்கும் இவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனால் அரசாங்க பதவியை வச்சு தான் இவர்கள் இந்த நிதியை கலெக்ட் பண்ணாங்க. அப்போ modi நடத்தக்கூடிய இந்த PM cares அப்படின்ற ட்ரஸ்ட்டுக்கு இவ்வளவு கோடி, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை பொதுத்துறை நிறுவனங்கள்டிருந்து வாங்கவே கூடாது என்ற சட்டம் இருந்து வாங்கியிருக்கிறாங்கல்ல, இதற்கு இந்த நான்கு பேர் தான் பதில் சொல்லணும். இது மட்டும் இல்லை, அரசாங்கம் சார்ந்த எந்த நிறுவனமாக இருந்தாலும் சிஏஜி தான் ஆடிட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிஎம் கேர்ஸுக்கு சிஏஜி ஆடிட் பண்ணவே முடியாது. அதுவுமே ஒரு பிரைவேட் தான் பண்ணுறாங்க. யாருன்னா எஸ்ஏஆர்சி அண்ட் அசோசியேட்ஸ் அப்படின்ற ஒரு பிரைவேட் கன்சர்ன் தான் இந்த பிஎம் கேர்ஸுக்கு ஆடிட்டிங்கும் பண்ணுறாங்க. ஸோ PM cares மூலமாக பிரதமர் Modi, home minister, finance minister, defence minister பண்ண தில்லாலங்கடி எல்லாத்தையுமே இன்னைக்கு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் அப்படின்ற ஒரு ஊடகம் வெளியிட்டு அமலப்படுத்தியிருக்கிறாங்க. இதைத்தான் இன்னைக்கு rahul gandhi கேட்கிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி என்பது பொதுத்துறை நிறுவனங்களுடைய பணம் என்றால் அது மக்கள் போட்ட முதலீட்டு பணம் தான். அப்போ இதுக்கு ஏன் கணக்கு இல்லை, இந்த பணத்தெல்லாம் எங்கே கொண்டு போனீங்க, என்ன கணக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு rahul gandhi பாஜகவை கழுத்தை பிடிச்சி கேட்காத குறையா கேட்டுக்கிட்டு இருக்கிறார். சரி, இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். என்னன்னா, அதற்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி பணம் வந்து பிஎம் கேர்ஸுக்கு வந்திருக்கதா சொல்லியிருக்கீங்க. அதில் நாற்பது சதவீதம் பணத்தை வந்து யூஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்கிறீங்க. ஓகே, இப்போ கரண்ட் டேட்டாவை சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அந்த கேள்விக்கு யாராலுமே பதில் சொல்ல முடியாது. ட்ரஸ்டோட சேர்மனாக இருக்க பிரதமர் modi வயது இருந்தால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்றிய அரசு ஒரு சட்ட சீர்திருத்தம் பண்ணுறாங்க. என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்னல, சிஎஸ்ஆர் மூலமாக தான் இந்த நிதி பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட பிஎம் கேர்ஸுக்கு போயிருக்குன்னு சொன்னல. இந்த சிஎஸ்ஆர் மூலம் கொடுக்கப்படும் நிதி யாருக்கு போகிறது என்ற தகவல்களை ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்க தேவையில்லை, சொல்ல தேவையில்லை. இப்போ ஷேர் ஹோல்டர் இந்த பணம் எங்கெங்கே போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை கூட ஷேர் ஹோல்டருக்கு சொல்ல தேவையில்லை என்ற சட்ட திருத்தத்தை ஒன்றிய அரசு கொண்டு வராங்க. எப்போ? செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வராங்க. இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்பு எந்த நிதி வந்துச்சு, எந்த நிதி போச்சு, எவ்வளவு நிதி இருக்குது, யார் யாரெல்லாம் கொடுத்தாங்கன்ற எந்த தகவலுமே இல்லை. எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்கள். PM cares என்பது கொரோனா காலத்தில் பிரதமர் modi தான் ஆரம்பிக்கிறாரு. பிரதமர் modi யை ஆரம்பித்தாவே அது அரசாங்கத்துக்கு சொந்தமானது தான். பிரதமர் பதவியை வச்சு தான் ஆரம்பிக்கிறார். தனிப்பட்ட modi என்பவர் நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலை. அதையுமே என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானவங்க கிடையாது, பிரைவேட் ட்ரஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. சரி, பிரைவேட் ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்திடமிருந்தோ அரசு பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்தோ அல்லது பட்ஜெட்ரி ஃபண்டு மூலமாகவோ பணமே வாங்கக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கும்போது எப்படி நீங்கள் ஐம்பத்தி ஏழு பொதுத்துறை நிறுவனங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாயை வாங்கினீங்க? இதற்கான பதில் என்ன? கொரோனா காலத்தில் PM cares என்பதை ஆரம்பித்து வச்சுட்டு இன்று வரைக்கும் நாற்பது சதவீத பணத்தை செலவு செய்யாமல் வச்சிருக்கிறதுடைய மர்மம் என்ன? அந்த நாற்பது சதவீத பணம் என்பது இப்போ இருக்கா அல்லது வேற யாருக்கா கொடுக்கப்பட்டுச்சா? அந்த நிதியோட கணக்கு விளக்கு என்ன? சிஎம் ரிலீஃப் ஃபண்டு கூட சிஎஸ்ஆரால் கொடுக்க முடியாதுன்னு இருக்கும்போது PM கேர்ஸுக்கு மட்டும் எப்படி சிஎஸ்ஆர் மூலமாக பணம் வாங்குறீங்க? எஃப்சிஆர்ஏ சட்டம் மூலமாக ஃபாரின்லேருந்து டொனேஷன் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு வரக்கூடாது என்று கிறிஸ்துவ அமைப்பாக முஸ்லீம் அமைப்பாக பார்த்து தடை பண்ண நீங்கள் எதற்காக PM கேர்ஸுக்கு மட்டும் ஃபாரின்லேருந்து டொனேஷன் வாங்குறீங்க? எதற்காக சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமாக யாருக்கு பணம் கொடுக்கிறோம் என்பதை சொல்ல தேவையில்லை என்ற ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் பிரதமர் modi தான் பதில் சொல்லணும், இல்லையா nirmala sitharaman பதில் சொல்லணும், அமித்ஷா பதில் சொல்லணும், இல்லைனா ராஜ்நாத் சிங் பதில் சொல்லணும். ஏன்னா இவங்க நாலு பேர் தான் அந்த ட்ரஸ்ட்டை நடத்தக்கூடியவர்கள். புல்வாமா தாக்குதலை பண்ணது பாஜக தான் என்று அவர்கள் நியமித்த அந்த ஆளுநர் சொன்ன அந்த விஷயத்துக்கு கூட இன்று வரைக்கும் பிரதமர் modi பதில் சொல்லலை. அதானிக்கும் modi க்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஹிண்டன்பர்க் அறிக்கை குறித்து ஜேபிசி கமிட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை எதிர்க்கட்சிகள் கேட்டதற்கும் பாஜகவிடம் பதில் இல்லை. modi படித்த சர்டிபிகேட் என்ன உண்மையா பொய்யா அப்படின்ற கேள்விக்கும் பாஜகவிடம் பதில் இல்லை. ஆக இப்படி எந்த கேள்வி கேட்டாலுமே பாஜகவிடமிருந்து மௌனம் மட்டும்தான் பதிலாக இருக்கு. எந்த ஒரு முறைப்படியான தகவலோ அறிவிப்போ செய்தியாளர் சந்திப்ப சந்திச்ச ஒரு அறிக்கை கூட, ஒரு எழுத்து வடிவிலான அறிக்கை கூட பாஜக வெளியிட்டது கிடையாது.